வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கிற பழமொழிக்கேற்ப பழமுதிர்ச்சோலை கிராமம் என்னும் மரத்திலே பலவகை பறவைகள் மகிழ்ச்சியாக கூடுகட்டி வாழ்வது போல மக்களும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து பகைமை இல்லாமல் அன்பு, இரக்கம், பணிவு, துணிச்சல், மகிழ்ச்சி போன்றவையாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது பேராசை பிடித்த வேற்றுவோர் தலைவன் பழமுதிர்ச்சோலை மக்களின் சந்தோஷத்தை சீர்குலைப்பதற்கு திட்டம் போட்டு வருகின்றான். சந்தோஷ ஆரவார ஒலியை கேட்ட தலைவன் இதோ சீற்றத்துடன் வருகிறான்.
பிள்ளைகளே வாங்க வாங்க, சாப்பிடுங்க, இதை எடுத்துக்கோங்க. அத்தை ரொம்ப அருமையா இருக்கத்த.
ஆமா, உங்க வீட்ல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க, ஏன்?
அதுவா, நாங்க எங்க வீட்ல எப்பொழுதும் சந்தோஷமா தான் இருப்போம்.
ஏ பிள்ளைல, கருப்பு கட்டி வேணுமா? எடுத்துக்கோங்க.
பனு செல்லக்குட்டி, கருப்பட்டி சாப்பிடுங்க.
தாத்தா, எனக்கு கருப்பு கட்டினா ரொம்ப பிடிக்கும் தாத்தா.
தாத்தா தாத்தா, கொஞ்சம் கருப்பட்டி தருவீங்களா? இதோ எடுத்துக்கோப்பா.
ம் ம் என்ன எங்கு பார்த்தாலும் அமைதி, மகிழ்ச்சி, சிரிப்பொலி. இந்த கிராமத்தை ஆள ஒரு தலைவர் கூட இல்லையா? ம் <laughs> எனது தந்திரத்தால் இந்த கிராமத்தை ஒரு மகிழ்ச்சியற்ற கிராமமாக மாற்றிக் காட்டுகிறேன். <laughs>
யார் நீ? நீ எந்த கிராமத்தை சேர்ந்தவன்? இங்கு எதற்காக வந்தாய்?
நான் பட்டமர கிராமத்தை சேர்ந்தவன். அங்குள்ள பகைவர்களை அழித்து ஒழித்து அந்த கிராமத்தை பகைவர்களற்ற கிராமமாக மாற்றினேன். உங்கள் கிராமத்தில் பகைவர்கள் யாராவது இருக்கிறார்களா?
இல்லையே, எங்கள் கிராமத்தில் பகைவர்களா? பகைவர்களும் இல்லை, எதிராளிகளும் இல்லை. எந்த கிராமத்தில் வந்து யாரை பற்றி கேட்கிறீர்கள்?
உம் பகைவர்கள் இல்லையா? அதை பற்றி உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன். உங்கள் ஊரில் ஏரி குளங்களில் உள்ள நீரை விரும்பும் பகைவர்கள், பணத்தை விரும்பும் பகைவர்கள் என பல்வேறு மக்கள் உள்ளனர்களே.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே எனக்கு.
யார் இந்த ஆளு?
இந்த ஆளு பட்டமர கிராமத்திலிருந்து பகைவர்களை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு நமது கிராமத்தில் உள்ள பகைவர்களை கண்டுபிடிக்க வந்துள்ளானாம்.
இந்த புதியவன் அனுபவசாலியாக இருந்தால் இவனை நாம் தலைவனாக தேர்ந்தெடுத்தால் என்ன?
எனக்கு இதில் எந்த விருப்பமும் இல்லை. ஆனால் உங்கள் ஆலோசனைப்படி நீங்கள் விரும்பினால் இவனை தலைவனாக தேர்ந்தெடுங்கள்.
அவன் ஒரு புதிய சக்தி கொண்ட தலைவனாக மாறினான். சில மாதங்களுக்கு பின் அந்த கிராமம் முற்றிலும் மாறிவிட்டது. நாளுக்கு நாள் அந்த கிராமத்தின் சுவர்களின் உயரம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்த மக்களின் நடத்தைகளும் மகிழ்வான வாழ்வும் அடியோடு மறைந்து விட்டது. பள்ளிகளில் இலக்கியம், கணிதம், அறிவியல் பாடங்கள் அகற்றப்பட்டு பகைவர்களை உளவு பார்க்கும் கலை, பக்கத்து வீட்டுக்காரர்களை வேவு பார்ப்பது, நண்பர்களை உளவு பார்க்கும் வேலைதான் மக்களின் அன்றாட செயல்பாடாக மாறியது. யாருக்கும் சிரிக்க அனுமதி இல்லாததால் சிரிப்பு செத்து போனது. மக்கள் நோய்வாய்ப்பட தொடங்கினர்.
நான் திட்டமிட்டபடி இந்த கிராமத்தை ஒரு மகிழ்ச்சியற்ற கிராமமாக மாற்றிவிட்டேன். ஐயோ, நெஞ்சு வலிக்கிறதே, நான் செத்து போய் விடுவேனோ? நண்பா, எனது எதிர்காலத்தை அறிவதற்கு ஜோதிடரை உடனே அழைத்து வா.
சரி தலைவரே, உடனே அழைத்து வருகிறேன். வணக்கம் தலைவரே, என்னை எதற்காக அழைத்து வர சொன்னீர்கள்?
ஜோதிடரே, நான் இறப்பது எப்போது என்று உங்களால் கணித்து கூற முடியுமா?
நீண்ட காலத்திற்கு தங்களுக்கு மரணமே இல்லை. ஆனால்
ஆனால் என்று இழுக்கிறீர்களே, அதுதான் என்ன?
பதறாதீர்கள் தலைவரே, நான் கூறுகிறேன். இந்த கிராமத்தில் எப்பொழுது சிரிப்பொலி கேட்கிறதோ அப்பொழுதுதான் தங்கள் மரணம் நிச்சயம்.
ஜோதிடரே, நான் இந்த மக்களை சிரிக்க விட்டால் தானே எனக்கு மரணம் நிச்சயம். விட மாட்டேன், விடவே மாட்டேன், சிரிக்க விடவே மாட்டேன்.
பழமுதிர் சோலை கிராமமே சோகமயமாக மாறி மக்களும் நோய்வாய்ப்பட்டு மகிழ்வை இழந்தார்கள். இதை உணர்ந்த அறிவு பெண்மணி, அதாவது கூடை செய்யும் பெண், இந்த நிலையை மாற்ற தன்னுடைய கூர்ந்த புத்தியினால் சில கிராமத்து குழந்தைகளின் உதவியால் ஒரு சிரிக்கும் ஆலமரத்தை உருவாக்கினாள்.
சில மாதங்களுக்குப் பிறகு.
ஐயோ, இந்த ஊர்ல உள்ள சந்தோஷமே போயிடுச்சு. எனக்கு தலைவலி விண் விண் என்று வலிக்கிறது.
ஐயோ, மூச்சு விட கஷ்டமா இருக்கே. லப்பு டப்பு என்று படபடக்கிறதே. ஆலமர நிழலில் உட்கார்ந்து சற்று ஓய்வெடுத்து செல்வமா?
செல்வோமே. என்ன சிரிப்பொலி கேட்கிறது?
உனக்கும் கேட்கிறதா? எனக்கும் கேட்கிறது.
என்ன அதிசயமே உள்ளது! என்னோட தலைவலியும் போயிடுச்சு.
என்ன அதிசயம், என்னோட நெஞ்சு வலியும் போயிடுச்சு.
இந்த அதிசய மரத்தை பற்றி நாம் மக்கள் அனைவரிடம் போய் கூறுவோமா?
ஆம், கூறுவோம்.
அதிசய மரம், அதிசய மரம். இந்த சிரிக்கும் மரத்தை பற்றி நாம் தலைவனிடம் முதலில் போய் கூறுவோம். தலைவா, தலைவா!
என்ன நண்பா?
நம் ஊரில் உள்ள ஆலமரம் சிரிக்கிறது.
என்ன, ஆலமரம் சிரிக்கிறதாம்? மக்களே சிரிக்காமல் உள்ளார்கள், ஆலமரம் சிரிக்கிறதாம். <laughs> ஒருவேளை அது அதிசய மரமாக இருக்குமோ? அங்கே அந்த மரத்தை நானும் பார்க்க வேண்டும். வா நண்பா, நாம் அந்த மரத்தை பார்க்க செல்வோம். நண்பா, ஜோதிடரின் வார்த்தை எனக்கு நினைவிற்கு வருகிறது. எனது இறுதி நாள் வரப்போகிறது. நான் இந்த கிராமத்தை விட்டு செல்ல வேண்டும்.
என்ன தலைவரே, அவசரமாக எங்கே போகிறீர்கள்?
நான் வந்த வேலை முடிந்து விட்டது. நான் வேறொரு கிராமத்திற்கு செல்ல வேண்டும். நான் புறப்படுகிறேன். நான் புறப்படுவதை யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். வா நண்பா, நாம் புறப்படுவோம்.
எப்போதுதான் எங்கள் கிராமத்திலிருந்து போக மாட்டாய் என்று நாங்கள் காத்திருந்தோம். எங்கள் கிராமத்திற்கு இருள் போய் ஒளி வந்துவிட்டது. வாருங்கள் குழந்தைகளை, இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவோம்.
இந்த நவீன காலத்தில் மக்களுக்கு தங்கள் உடல் நலத்தை பற்றி எந்த கவலையோ அக்கறையோ இல்லை. அதனால்தான் உடல் நலத்திற்கு எந்த முக்கியத்துவமும் கொடுப்பதில்லை. ஆரோக்கியமான உணவுகளை உண்டால் மட்டும் போதாது, மனதில் மகிழ்ச்சி வேண்டும். மனதில் மகிழ்ச்சி இருந்தால்தான் முகத்தில் புன்னகை பூக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். சிரிக்க தெரிந்தவன் மனிதன் மட்டுமே. சிரித்து வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.